அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்லா நபிய பஅதா அம்மா பஅத். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இன்றைக்கு ஆயிரத்தி நானூறு வருஷங்களாக செஞ்சு வரக்கூடிய ஒரு விஷயம்தான். இந்த உலகத்தில் ஒரு குழந்தை பிறந்துட்டால் அந்த குழந்தையிட காதில் அதான் சொல்கிறது, பாங்கு சொல்கிறது. எந்த அளவு கொண்டு சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செஞ்ச ஒரு செயல் பதிவு செய்யப்படுது. அபூ தாவூத், திர்மிதி, பைஹகி, ஹாக்கிம் ஷரீஃபுகள்ல அபூ ராஃபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ரஅய்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தன ஃபீ உதுனில் ஹஸன் பின் அலியின் ஹீன வலதத்ஹு ஃபாத்திமா பிஸ்ஸலா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவங்க ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவங்களை பெத்தெடுத்த நேரத்தில் தொழுகைக்கு எவ்வாறு அதான் சொல்லுவாங்களோ அதை போல அதான் சொல்றதை நான் கண்டேன் என்ற செய்தியை அபூ தாவூத், திர்மிதி, பைஹகி, ஹாக்கிம் ஷரீஃபுகள்ல பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஆக கண்ணியமானவர்களே, ஒரு குழந்தை உலகத்தில் பிறந்துட்டால் எதற்காக வேண்டி காதுல அதான் சொல்லப்படுது? முதலாவது விஷயத்தை நாங்கள் விளங்கி கொள்ளணும். ஒரு குழந்தை பிறந்துட்டால் அந்த குழந்தைக்கு பக்கத்தில் நாங்கள் எந்த விஷயங்களை எல்லாம் செய்கிறோம், சுபஹானல்லாஹ். ஆனால் செய்ய மறக்கக்கூடாத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? குழந்தை பிறந்த உடனே அல்லாஹ்வுடைய கண்ணியத்தை அந்த குழந்தையோட காதுல எடுத்து சொல்றது. இது முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன தெரியுமா? ஷைத்தானுடைய தொடுதலை விட்டும் அல்லாஹு தஆலாவிடத்துல பாதுகாப்பு பெறணுமன்றதுக்காக வேண்டி அந்த குழந்தையோட காதுல அதான் சொல்றது. மூணாவது விஷயம் என்ன தெரியுமா? ஒரு குழந்தை ஆரம்பமாக எதை கேட்குதோ அதே பிரகாரம் வழிபட்டு நடக்கும். அதற்காக வேண்டித்தான் அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை நாங்கள் என்ன செய்யறது, குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தையோட காதுல எடுத்து சொல்றதுன்றதை நானும் நீங்களும் மறக்கக்கூடாது. ஆக ஆயிரத்தி நானூறு வருஷங்களாக இந்த செயல்கள் நடந்து வருது. நம்மாலையும் முடியுமான அளவுக்கு இந்த செயல்களை செய்யறதுக்குரிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்தருள்வானாக.